பெண் இல்லையெனில் இவ்வுலகமும் இல்லை. பெண்மையை போற்றுவோம். சென்னையில் மிக பிரபலமான ராஜ உதயம் அறக்கட்டளை சார்பாக மகளிர் தினம் சென்னை அயனாவரத்தில் உள்ள பிரபல எஸ் வி எஸ் பார்ட்டி ஹாலில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டார்கள். முதல் நிகழ்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ராஜா உதயம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் குத்துவிளக்கு ஏற்றினார்கள். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் குடும்ப நல நீதிமன்ற குடும்ப நல ஆலோசகர் டாக்டர் ஏ லூப்னா பாத்திமா அவர்கள், வில்லிவாக்கம் வியாபாரிகள் நல சங்கத்தின் தலைவரும் மறுமலர்ச்சி திமுகவின் வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் திரு ப டில்லிபாபு அவர்கள் மற்றும் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் நிறுவன தலைவரும் மறுமலர்ச்சி திமுகவின் தொண்ணூத்தி ஏழாவது வட்ட செயலாளர் சமூக ஆர்வலர் திரு வே செல்வநாயகம் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். தமிழர்களின் வீர விளையாட்டு சிலம்பத்துடன் விழா ஆரம்பிக்கப்பட்டது. வீரர்கள் மிக அருமையாக சிலம்பம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து நிர்வாகிகளின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஏ உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு. முத்தமிட்டு நெத்தியில மார்புக்கு மத்தி.
சிறுவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களை பாராட்டி வரவேற்று பேசினார்கள். பின்பு பகவதி அம்மன் குழு தலைவி திருமதி பி உஷா அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ராஜா உதயம் அறக்கட்டளையின் நிறுவனர் திருமதி புஷ்பலதா மதிபுரணம் அவர்கள், அயன்புரம் கிளை நிர்வாகி திருமதி சாந்தி அவர்கள் மற்றும் ராஜ உதயம் அறக்கட்டளையின் நிர்வாக இயக்குனர் திரு உதய ரிஷி ஆகியோர்களுக்கு ராஜ உதய அறக்கட்டளையின் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்கள். அதைத் தொடர்ந்து மகளிர் தினத்திற்காக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பின்பு அனைவருக்கும் கேக் வழங்கப்பட்டது. ராஜ உதயம் அறக்கட்டளை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்று எட்டாம் ஆண்டு வெற்றிகரமாக தொடர்கிறது. இதில் பல ஆயிரம் பெண்களுக்கு உதவிகள் செய்து இன்று பிரபலமாக திகழ்கிறது. இந்த ராஜ உதயம் அறக்கட்டளையின் ஐந்து மகளிர் குழுக்கள் இணைந்துள்ளது. அதில் பகவதி அம்மன் குழு தலைவி திருமதி பி உஷா, சாய்பாபா குழு தலைவி ஆர் சிவகாமி, முத்தம்மன் குழு தலைவி அனிதா, சோலையம்மன் குழு தலைவி விமலகுமார், பொன்னியம்மன் குழு தலைவி பிரியாதர்ஷினி மற்றும் மகளிர் நிர்வாகிகள் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேல் உள்ளார்கள். இந்த விழாவில் சிலம்பம் செய்த வீரர்களுக்கு டாக்டர் ஏ லூப்னா பாத்திமா அவர்கள் பதக்கம் வழங்கி பின்பு பேசினார். அதில் பெண்கள் அனைவரும் தைரியமாக இருக்க வேண்டும், எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், ராஜ உதயம் அறக்கட்டளைக்கு என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். பின்பு அனைத்து நிர்வாகிகளும் தங்களுடைய கருத்துக்களை பேசினார்கள். ராஜா உதயம் அறக்கட்டளை சார்பாக விருதுகள் வழங்கப்பட்டது. அதில் கல்பனா சாவ்லா விருது, மை மோனா ஜெயலலிதா விருது, விமலகுமார் அன்னை தெரசா விருது, சிவகாமி மற்றும் சிறந்த ஒருங்கிணைப்பாளர் நித்யா. ராஜா உதயம் அறக்கட்டளை அனைத்து மகளிர் நிர்வாகிகளுக்கும் சக்சஸ் டிவியின் சார்பாக மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் என்னோட பேர் வந்து டாக்டர் லுப்னா ஃபாத்திமா. நான் வந்து மனநல ஆலோசகராக இருக்கேன். இது இல்லாமல் நான் வந்து குடும்ப நல ஆஹ் நீதிமன்றத்தில் மனநல ஆலோசகராக இருக்கேன். I feel very proud that I have been invited as a chief guest for Raja Udayam Trust. I thank Thirumathi Usha madam and uh, Pushpalata madam for giving me this wonderful opportunity. And also I thank uh, Selvanayagam sir for inviting me and to be a part of this wonderful uh, uh, you know, program. Uh, I'm here as a family counselor to address all this gathering about the family related issues. For an example, I feel that uh, present scenario, communication is very, very important. If there is a lack of communication, there is no relationship uh, is to be built. So communication is very, very important. For an example, uh, ரெண்டு சூரியகாந்தி பூ இருக்குதுன்னா சூரியகாந்தி பூ வந்து சூரியன் இருந்தால் தான் பூக்கும்ன்றது இல்லை. இப்போ சூரியனே இல்லை அப்படின்னா அந்த சூரியகாந்தி பூ எப்படி பூக்கும்னா, ஒரு சூரியகாந்தி பூ இன்னொரு சூரியகாந்தி பூவை பார்த்து அது வந்து ப்ளூம் ஆகும். So that is life. ஒரு ஒரு ஆண் பெண் வந்து தன்னுக்குள்ளே இருக்கிற அந்த ப்ராப்ளம்ஸை வந்து ஷேர் பண்ணால் அவங்களோட கவலைகள், அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்கும்.
This is my request. Please communicate and solve your problems. There is a solution for all your problems. Thank you.
உலக மகளிர் தினம் முன்னிட்டு ராஜ உதயம் அறக்கட்டளை சார்பில் மகளிர் தினம் நிகழ்ச்சி அயன்புரம் ஏவிஎஸ் பார்ட்டி ஹாலில் மிக சிறப்பாக நடந்தது. அந்த நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பை ஏற்று உஷா அவர்கள் கலந்து கொண்டனர். முன்னிலை புஷ்பலதா, உதயகிரி மற்றும் பலர் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் அமைப்பினர் வந்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச் சங்கத்தின் தலைவர் என்கின்ற முறையில் என்னை அழைத்து சிறப்பு விருந்தினராக என்னை அழைத்திருந்தனர். எங்கள் வியாபாரிகள் சங்கம் சார்பில் நான் கலந்து கொண்டு மகளிர் குழுவினர்களுக்கு எங்கள் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் அனைத்து உதவிகளும் செய்வதாக வாக்குறுதிகள் மட்டுமல்ல, பெரும் உதவிகளை அவர்களுக்கு செய்தோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய தன்னம்பிக்கை தருகின்ற வகையில் உங்களுக்கு எத்தகைய பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தகைய பிரச்சனைகளுக்கு எங்கள் வணிகர் சங்கம் உறுதுணையாக பக்கபலமாக இருக்கும் என்று தன்னம்பிக்கை ஏற்படுத்தி உள்ளோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு எங்கள் சங்கம் உறுதுணையாக என்றும் இருக்கும். கல்வி மேலும் சட்ட ரீதியான உதவிகள் எதுவாக இருந்தாலும் எங்கள் சங்கத்தை நாடலாம் என்ற கருத்தினை பதிவு செய்துள்ளேன். நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் விருந்தினராக சென்னை நீதிமன்றத்தினுடைய குடும்ப நல ஆலோசகர் லுப்னா பாத்திமா அவர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் வில்லிவாக்கம் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் டெல்லி பாபு அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. நன்றி, வணக்கம்.
மைமூனா. நான் வந்து செ சென்னையில் வந்து இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து என்னோட நான் ஒரு குழு, மகளிர் குழு நடத்தணும்னு நினச்சி மகளிர் குழு நடத்திட்டேன். நான் வேறு சேர்ந்துருந்தேன். அந்த குழுவில் சேர்ந்து நான் அப்படியே ஒரு குழு ஆரம்பித்தேன். குழு ஆரம்பித்து இருபது வருஷம் ஆக போகுது. அந்த குழுவில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் காசை கொடுத்து அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு ஒரு மகளிர் குழுக்கும் ஒரு ஒரு பெண்களுக்கும் நான் வந்து ஒரு லட்சம் ரூபாய் நான் லோனு கொடுத்துட்ருக்கேன். அது வந்து எங்களோட சேமிப்பு பணமே தான். நாங்கள் வந்து அந்த குழுவில் வந்து யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எங்கள் குழு குழு மூலியமாகவே நாங்கள் வந்து எல்லாம் ஷேர் போட்டு உடம்பு சரியில்லைனாலும் இல்லை ஒரு கல்யாணமாக இருந்தாலும் இல்லை அவங்க வீட்டில் ஒரு கெட்டது நல்லது நடந்தாலும் சரி, நாங்கள் எல்லாருமே நாங்கள் சேர்ந்து குழு மூலியமாக நாங்கள் எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
அனிதா. நாங்கள் மகளிர் குழு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் இதனால எங்கள் மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க. இதனால ஒரு எங்கேயாச்சும் என் என்னோட இதில் நாங்கள் கே நாங்களாம் வீட்டிலே இருக்கிற மக்கள். ஆனால் எங்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. வெளியில் போகிறதுனால இதனால என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப பெரும் உதவியாக இருக்குது. என்ன சொல்ல, ஒரு எங்கேயாச்சும் ஒரு நம்ம போகணும்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்க்கு ஒரு அஞ்சு பைசா பத்து பைசா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் மக்கள் கஷ்டப்படுறதுனால நாங்கள் எல்லாருமே சரி நீங்கள் சொல்கிறீங்களா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப எங்களுக்கு வந்து இதனால பேங்க் மூலியமாவோ இவங்க எங்களுக்கு ரொம்ப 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 பெட்டுன்னு கூட கூட நாங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு எங்களுக்கு நாங்கள் இப்போ தான் நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஆனால் ரொம்ப எங்களுக்கு பெட் ஆகிட்டாங்க. எங்களுக்கு இவங்களுக்கும் இது மூலியமாக ஒரு thanks சொல்லணும்.
மகளிர் தின விழாவை முன்னிட்டு நாங்கள் வந்து ப்ரோக்ராம் பண்ணோம். அதில் வந்து என்னோடய குரூப் வந்து ஒரு பத்து வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் பெருசு பெரிய அளவில் பண்ணலாம்னு சொல்லிட்டு மீடியாக்கெல்லாம் சொல்லி நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். ஏன்னா எங்களுக்குள்ளேயே பண்ணிட்டு இருக்கிறதுனால யாருக்கும் தெரியாது. இந்த மீடியா மூலம் பண்ணால் எல்லாருக்கும் விழிப்புணர்வு வரும், என்ன ஏதுன்னு புரிஞ்சுப்பாங்க. அதனால தான் குழுவில் வந்து என்னென்னா அவங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா நாங்கள் போய் கலந்துரையாடி பேசி அவங்களுக்கு என்ன வேணுமோ உடனே பண்ணி கொடுப்போம். இது மாதிரி படிப்புக்கு பண்ணியிருக்கோம், ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு கடன் உதவி வாங்கி கொடுத்துருக்கோம். எங்களுக்கும் மேலே அதிகாரிலாம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் நாங்கள் இப்போ பண்ணுற இந்த வருஷம்னா எங்களுக்கு சீஃப் வந்து இவங்க தான், உஷாக்கா தான். இவங்க இல்லைன்னா எல்லாம் பண்ண முடியாது. இவங்க தனியாக பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்களாம் தனித்தனியாக பண்ணிட்டு இருந்தோம். இந்த வருஷம் எல்லாம் ஒன்றா பண்ணலாம், ஓ தனியாக இருந்து பண்ணால் யாருக்கும் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சேர்ந்துருக்கோம்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து விருந்தினர் அவர்களுக்கும் ராஜோதயம் ட்ரஸ்ட் அறக்கட்டளை மூலம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.